Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணிங்க, அதுபடி ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷனாக கொண்டு வந்துட்டுருக்கோம். யார் யார் என்ன என்ன பேசுனாங்க கோச்சு எல்லான்னு. இப்போது ரந்தீர் சிங் ஷெராவத் வந்து பிரதீப் நர்வாலும் இவரை பற்றி பேசியிருந்தார், அஜிங்க்யா பவார். அந்த வீடியோ ஆல்ரெடி போட்டு பார்க்கலாம், போய் டக்குன்னு பார்த்துருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன பேச போகிறத சொல்லு அப்படின்றீங்களா? எஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ் பற்றி தான் பேச போகிறேன். மன்பிரீத் சிங்கும் அவங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். மோஸ்ட்லி முகமது ரஜா ஷாதுலு சியானே ரெண்டு கோடி ஏழு லட்சத்துக்கு எடுத்தாங்களே ஹரியானா ஸ்டீலர்ஸ், அதை பற்றி தான் கேட்டாங்க. அதை பற்றி நான் டிரான்ஸ்லேஷன் தான் அது. அதை பார்த்துட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், கோச்சு மன்பிரீத் சிங் தான் ஃபென்டாஸ்டிக் கோச்சு. கொஞ்சம் ரொம்ப எமோஷனலாக இருப்பார் கிரவுண்டில், பட் ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தார்ல போன சீசன், ஞாபகம் இருக்கும். அதுவும் இல்லாமல் தமிழ் யுவா கபடி தமிழ்நாட்டில் நடந்தப்போ வந்து அதுலேருந்து ஒரு தமிழ் பிளேயரை என்ஒய்பி எடுத்துன்னு போயிட்டார். அந்த அளவுக்கு கமிட்டடு. டுவெல் மந்த்ஸ் அவர் ஒர்க் பண்ணுவார்னு நினைக்கிறேன் ஹரியானா ஸ்டீலர்ஸ். எனிவே, விஷயத்துக்கு போகலாம். கேள்வி கேட்டாங்க. அப்புறம் ஷாதுலு எவ்வளோ டெஸ்பரேட்டாக இருந்தீங்க, கண்டிப்பாக ஷாதுலு எடுத்தே ஆகணும்னு ஒரு முடிவோட வந்துருக்கீங்க பேருக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். மன்பிரீத் சொன்னார், எஸ் we are எங்கிட்ட லெஃப்ட் கார்னர் நிறைய இருக்காங்க and we work on the strategy strategy work பண்ணி லெஃப்ட் கார்னர் இருக்காங்க. ஷாதுலு மாதிரி ஆல்ரவுண்டர் நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்தோம், அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, ஷாதுலு எடுத்துட்டோம்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் கே கேட்டார், ஹரியானா யங் டீமாக இருக்க, ரீட்டைன் பண்ணது நீங்கள் எல்லாமே யங் டீம் தான், ஷாதுலுவோட காம்பினேஷன் யங்ஸ்டரோட எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரி இப்போ டீம் பூரி டீம் ஏங்க और शादुलू तो एक्सपीरियंस है, दोनों मिला के अच्छे खेलेंगेன்னாரு. அதாவது எங்களோட ஹோல் டீமே யங் டீம் தான், நிறைய என்வைபி வேறு இருக்காங்க. ஷாதுலு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு இந்த யங்ஸ்டர் கூட நல்லா ஜெல்லாவாங்க, நல்லா கண்டிப்பாக கோஆர்டினேஷன் இருக்கும், கண்டிப்பாக they will do very well. எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து நியூ யங் பிளேயர்ஸ் யங் பிளேயர்ஸை கூட ஷாதுலோட காம்பினேஷன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புறேன் அப்படின்னாரு. ரைட், இன்னொரு கேள்வி இவரை கேட்டாங்க, மன்பிரீத் சிங்கே தான். ஷாதுலு என்ன எதிர்பார்ப்போட எடுத்தீங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது உங்ககிட்ட டீமை பற்றினாரு. सब चाहते हैं कि ट्रॉफी जीते, हम भी चाहते हैं कि ट्रॉफी जीते, ट्रॉफी से कम कुछ नहीं. அழகாக சொன்னார். எல்லாரும் ட்ராஃபி ஜெயிக்க தான் வந்திருக்காங்க, நாங்களும் ட்ராஃபி ஜெயிக்க தான் வந்திருக்கோம், ட்ராஃபி தான் எங்களுக்கு முக்கியம், அது கீழே எதுவுமே நாங்கள் யோசிக்கல, we are going for trophy, அந்த பாசிட்டிவ் அப்ரோச்சை தான் வரோம், we are not thinking anything below that அப்படின்னாரு. அந்த ஐடியாவில் தான் ஷாதுலுவை எடுத்தோம். கண்டிப்பாக ஷாதுலு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஆல் பேசிஸ் கவர்ட் அண்ட் நல்லா கம்பீட் பண்ணால் போதும், நல்லா கம்பீட் பண்ணி விளையாண்டாலே ஜெயிச்சிருவோம் நாங்கன்ற மாதிரி பாசிட்டிவாக பேசினார் மன்பிரீத் சிங். இப்போ மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒருத்தர் இருந்தாலும் அவங்கள கேட்டாங்க, ஸோ அப்புறம் ஷாதுலு எடுத்துட்டீங்க, என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி, what next, என்னென்ன பிளான்லாம் இருக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நாங்கள் வந்து அந்த மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்தவர், ஷாதுலு போதும் எங்களுக்கு, வேறு எதுவும் பெரிய பிளேயர் வேணாம், நாங்கள் என்றைக்குமே பிக் ஸ்டார்ஸுக்கு பின்னாடி போனதில்லை, ஷாதுலுவை கூட ஸ்டார் வேல்யூ பார்த்துலாம் நாங்கள் எடுக்கல, அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் நாங்கள் எடுத்தோம், பர்ஃபார்மன்ஸ் தான் மேட்டர், நேம் டசன்ட் மேட்டர்னாரு. பெஸ்ட் ஆல்ரவுண்டர் வேறு அவர், அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரைடரிங்கையும் இருக்கும், டிஃபென்ஸ்லேயும் இருக்கும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யங்ஸ்டருக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்கார் அவர், எடுத்துக்காட்டாக இருக்கார். அண்ட் டீம் அட்மாஸ்பியரும் ரொம்ப நல்லா இருக்குது, யங்ஸ்டர்ஸ் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுப்பாங்க. அதெல்லாம் பிளான் பண்ணி தான் நாங்கள் ஷாதுலுவை எடுத்தது. டீம் அட்மாஸ்பியர் முக்கியம். பி பிகேஎல் ஹிஸ்ட்ரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு சீசனை யார் பிளே ஆஃபு ஃபைனலுக்கு வராங்க அவங்க தான் அடுத்த சீசன் கப்பு ஜெயிக்க ஜெயிக்கிறாங்க.
யாரு கண்டா நாங்கள் கூட ஜெயிச்சிடலாம், ஏன்னா போன சீசன் நாங்கள் ஃபைனல் விளாண்டோம்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அண்ட் ஹிஸ்ட்ரி சொல்லுது, நான் சொல்லலை அப்படின்னாரு. ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு வருஷமாக என்ன நடக்குதுன்னு பாருங்கள், பிளே ஆஃப் ஃபைனலுக்கு வந்து அடுத்த கப்பு ஜெயிக்கிறாங்கன்னாரு. ரைட், அதான் புனேரி பல்தான் ஜெய்ப்பூர் விளாண்டாங்க, புனேரி ஜெயிச்சுது பிகேஎல் டென்னில். பிகேஎல் நைனில் ஜெய்ப்பூர் ஜெயிச்சாங்க. அண்ட் பிகேஎல் டென்னில் ஹரியானா ஃபைனலுக்கு வந்து அதை வச்சு சொல்கிறார் பேருக்கு. எனிவே, எந்த டீம் நல்லா விளாட்றாங்களோ அந்த டீம் ஜெயிக்க போகிறாங்க, அவ்வளோதான். சிம்பிள் கேம் தானே அது. ரைட், இதுதான் அவங்க சொன்னதை டிரான்ஸ்லேஷன் கடன்னு எடுத்து விட்டு வந்துட்டேன். நீங்கள் என்ன நீங்கள் இது என்னோட ஒப்பீனியன் இல்லை, அவங்களோட ஒப்பீனியன் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறது தான் என்னோட வேலை. புரிய பத்தாயிரம் பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.